ஒரு கருத்து இருக்குமா எடப்பாடி அண்ணன் மீது வெத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன் நீங்க எல்லாம் அப்படியே சொல்லலாம் டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் தற்குறின்னு சொல்லலாம் படிப்புக்கு போனா கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சைப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க நான் அப்படியே உட்காந்து அப்படியே கையை கட்டிக்கிட்டு அண்ணன் சாரிங்கண்ணே உங்களுக்கு நாற்பது வயசு அனுபவம் இருக்கு சாரிங்கண்ணே எனக்கு மூணு வயசு மூணு வருஷம் உட்கட்சியாக இருந்தாலும் சரி வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி என் பாணி மாறாது அரசியல் மாற்றத்திற்காக நான் தலைவரான பிறகு நகர்வுல மட்டும் நீங்க பாருங்க இந்த கட்சி எங்கெல்லாம் போயிருக்கு தனியா உள்ளாட்சி தேர்தல் தனியா லோக்சபா தேர்தல் அதனால எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிறேன் ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பிடிக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில போறோம்னே தெரியாம போறோம் அவர்களிடையே கையை காலை பிடிச்ச பதவிக்கு வந்தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்க பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தார் வேலை செய்யாம உழைக்காம வந்தன விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய எங்க அப்பாவோட மமுட்டி புடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இனி வருஷம் ஆனாலும் அது எனக்கு தெரியுமா அதனால இது அது நான் வரல பதில் சொன்னா பதில் அடி இருக்கும் அப்படித்தான் பதிலி நண்பர்களுக்கு நான் பிஹேவ் பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்பவாச்சும் நோ கமெண்ட் சாரி ப்ளீஸ் அனா எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்துற என் உள்ளத்துல இருக்கிறத நான் பேசுறது எதுக்குன்னு அரசியல்வாதியா இருக்கும் சாரி நோ கமெண்ட் நெக்ஸ்ட் டே பாத்துக்கலாம் சாரி நண்பரே எப்ப நான் பேசியிருக்கேன் எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே

எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறது சரியா அதுக்கு ஜெயக்குமார் விளக்கம் கொடுக்கும் கைய காலப்படிச்சு கையக்கால காலப்படிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் பிடிச்சு அப்படியே எங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறது இல்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியலை விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறாங்க காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் இவர்கள் இந்த தையோ முய்யோன்னு கத்துறதெல்லாம் விட்டுட்டு அதிமுகவுனுடைய தலைவர் என்ன ஆகி போச்சுன்னா எழுபது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை தையடிச்சுட்டு இளைஞர் நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டை தையடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க இளைஞன் தையடிக்கிறதுல பேச்சில் செய்யல்ல வீரத்தில் ஆற்றல்ல இல்லை மக்கள்கிட்ட பேசக்கூடியதில் தான் இருக்கோ தவிர டை தையடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேசுனீங்கன்னா திரும்ப பேச இன்னைக்கு இது போன்ற அநாகரீகமான அரசியல் நீங்கள் நினைச்சிங்கன்னா போகிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வேலைவாய்ப்பை பற்றி பேசுவோம் நீர் மேலாண்மை பற்றி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவோம் பேசுறதுக்கு என்னைய விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபோர் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்கள் நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிவிட்டு என்னை பொறுத்தவரை நியாயமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் நேர்மை இருக்கும்